ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுல இருந்து எல்லா வேலையுமே ரொம்ப ஈஸியாயிருச்சு. ஒரு போட்டோ கிரியேஷனோ வீடியோ கிரியேஷனோ எவ்வளவு கஷ்டமான வேலையோ இந்த மொபைல் இருந்தா ஈஸியா பண்ணி முடிச்சிடலாம். இதுல நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதுல நான் இன்ட்ரெஸ்டிங்கா பார்த்தது இந்த ஏஐ டௌரி கால்குலேட்டர். நம்ம கல்யாணம் முடிச்சு போனோம்னா டௌரி கொடுக்கணும்ல, அது எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்றத இதை கால்குலேட் பண்ணி சொல்றாங்களாம். ஸோ நம்ம வந்து என்ன ஏஜ்ல இருக்கணும், என்ன ப்ரொஃபஷன் இருக்கணும், எவ்வளோ மந்த் சேலரி, எஜுகேஷன், ஓன் ஹவுஸ்ல இருக்கணுமா, ரெண்டல் ஹவுஸ்ல இருக்கணுமா, என்ன கண்ட்ரி, அதெல்லாம் செலக்ட் பண்ணி கால்குலேட் now கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கால்குலேட் பண்ணி சொல்றாங்க. ஆனா இந்த அமௌண்ட் ரொம்ப கம்மியா இருக்கே. ஓ, இது டௌரி அமௌண்ட் இல்லைங்க. பாஸ்ட் 10 வருஷத்துல, கடந்த 10 வருஷத்துல இந்தியால டௌரினால மட்டும் ஏற்பட்ட இறப்புகளோட எண்ணிக்கை 1,87,000. இவ்வளோ இறப்புகளும் இந்த டௌரினால மட்டும் ஏற்பட்டிருக்கு. இன்னமும் உங்களுக்கு டௌரி வாங்க தோணுதா அப்படின்னு கேக்குறாங்க. Before calculating your worth, ask yourself what is her life worth. உங்களோட ஒர்த் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணோட வாழ்க்கையோட ஒர்த்தை நீங்க கால்குலேட் பண்ண போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. Let's do away with dowry, be a part of a change now. ஒரு நான் முஸ்லிம் பேஜ்ல டௌரி இவ்வளோ கொடுமையானது, அதனால வாங்காதீங்க அப்படின்னு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. நம்ம முஸ்லீமா இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வரதட்சணை வாங்காதீங்க, மகர் கொடுத்து அழகிய முறையில திருமணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்க ஒரு வழிமுறையை நம்ம பின்பற்றோம் அப்படின்னும் போது நம்ம எப்படி வரதட்சணை வாங்கணும்? இஸ்லாம் மகர் கொடுத்து திருமணம் செய்ய சொல்லுது. நீங்க அந்த பெண்ணுக்கு கொடுங்க, கொடுத்து திருமணம் முடிங்க, நீங்க செலவு பண்ணி திருமணம் முடிங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா அந்த இஸ்லாத்தை தான் நம்ம பின்பற்றோம், இன்னும் டௌரி வாங்கிட்டு இருக்கோம். எல்லா விஷயத்திலையும் அல்லாவுக்கு முழுசா கட்டுப்படுறவங்க தான் ஒரு உண்மையான முஸ்லீம். அப்போ நான் ஒரு முஸ்லீம்னு வெளியே சொல்றேன் அப்படின்னா அல்லாவுக்கு முழுசா கட்டுப்படணும். அல்லாஹ் ஹராமாக்குன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் மகர் கொடுத்து திருமணம் செய்வோம். பெண் வீட்டுல இருந்து எதையும் எதிர்பார்க்காம ஆண் வீட்டுல இருந்து செய்யக்கூடிய மக்களா நம்ம வரோம். அதை தான் நம்மளுடைய தூதரும் நமக்கு வலியுறுத்திருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.